யோகம் என்ற சொல்லின் ஆழம் அதன் உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் ஒரே கோட்டில் இணைக்கும் சக்தியாகும். மனிதனின் உடல் என்பது ஒரு அற்புதமான கருவி. அது பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அலைவும் அதிர்வும் உணரும் ஒரு உயிர் மையமாகும். யோகாசனங்கள், பிராணாயாமம், தியானம் இவை எல்லாம் ஒரே நோக்கத்தை கொண்டுள்ளன. அந்த கருவியை தூய்மையாக்கி அதன் இயல்பான ஒளியை மீண்டும் எழுப்புவது. உடல் ஒரு ஆலயம் போல் இருக்கிறது, ஆனால் அதன் உள்ளே அடங்கியுள்ள ஆற்றல் பல அடுக்குகளால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடுக்குகளை ஒவ்வொன்றாக திறப்பதே யோகத்தின் மறை அர் தம்மாகும். முதலில் உடல் நிலையில் மாற்றம். யோகத்தின் மூலம் நடக்கும் ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு நீட்டிப்பும் தசைகள், நரம்புகள், எலும்புகள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் இணைத்து உயிர் ஓட்டத்தை சமநிலையில் வைக்கிறது. இப்பொழுது நம் மூச்சு நிதானமாகி, இதய துடிப்பு ஒழுங்காகி, இரத்த ஓட்டம் தன்னியக்கமாக சீராகிறது. இதனால் உடலின் அனைத்து உறுப்புகளும் ஒரே லயத்தில் இயங்க ஆரம்பிக்கின்றன. இதுவே பிராணசக்தியின் ஓட்டம் நன்றாக பாய ஆரம்பிக்கும் தருணம். பிராணா என்பது உயிரின் மெல்லிய அதிர்வாகும். அது நம் உடலின் நுண்ணிய குழாய்களில் பாய்கிறது. அவை நாடிகள் எனப்படும். யோக சாஸ்திரத்தில் ஏழு முக்கிய சக்ராக்கள் கூறப்பட்டுள்ளன. ஆனால் யோகிகள் அதைவிட நுண்ணிய ஆற்றல் மையங்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளன என்று சொல்கின்றனர். ஒவ்வொரு ஆசனமும் ஒவ்வொரு மூச்சு பயிற்சியும் அந்த சக்ராக்களை மெதுவாக திறக்க உதவுகிறது. நம் உடலில் சுரப்பிகள் எனப்படும் கிரந்திகள் சுறுசுறுப்பாகும். இதனால் ஹார்மோன்கள் சமநிலை அடைகின்றன. இதுவே யோகத்தின் மருத்துவ அதிசயம். தியானம் என்பது யோகத்தின் மையப்புள்ளி. அது மூளையின் இயல்பை மாற்றுகிறது. மனம் என்றாலே ஒவ்வொரு எண்ணத்திலும் பாய்கிறது. ஆனால் தியானத்தில் அந்த அலை மெதுவாக அமைதியாகி கடல் போல் திடீரென தண்ணீராய் மாறுகிறது. இந்த அமைதியிலேதான் உடல் தன்னைத்தானே சீரமைக்க ஆரம்பிக்கிறது. அறிவியல் கூறுவது போல மூளையின் நியூரான்கள் புதிய இணைப்புகளை உருவாக்குகின்றன. இதனால் நினைவுத்திறன் கூடி கவனம் அதிகரித்து மன அழுத்தம் குறைகிறது. யோகத்தின் மூல அடிப்படை சுவாசமே ஆகும். மூச்சு என்பது பிராணா எனும் சக்தியின் வாகனமாகும். ஒரு மனிதன் ஒரு நாளில் பதினேழாயிரம் முறைக்கு மேல் மூச்சு விடுகிறான். ஆனால் அவன் ஒருபோதும் அவனை உணரவில்லை. யோகத்தில் மூச்சு விழிப்புணர்வு பெறுகிறது. ஒவ்வொரு சுவாசமும் ஒரு தியானம் ஆகிறது. இதனால் உடல் முழுவதும் ஆக்சிஜன் சரியாக சுழலுகிறது. கார்பன் டை ஆக்சைடு வெளியேறி ரத்தம் தூய்மையடைகிறது. இதன் விளைவாக சோர்வு குறைந்து புத்துணர்ச்சி பெருகுகிறது. மன அழுத்தம் நவீன மனிதனின் மிகப்பெரிய நோயாகிவிட்டது. ஆனால் யோகத்தின் மூச்சு தியானம் மற்றும் ஆசனங்கள் மூலமாக மன அழுத்தம் இயல்பாக குறைகிறது. கார்டிசோல் எனப்படும் அழுத்த ஹார்மோன் குறைந்து எண்டார்பின்கள் என்ற மகிழ்ச்சி ஹார்மோன்கள் அதிகரிக்கின்றன. இதனால் மனநிலை அமைதியாகி உடல் நலம் மேம்படுகிறது. இது ஒரு மருத்துவ ஆதாரத்துடன் விளங்கும் உண்மை.
யோகத்தின் ஆழமான பக்கம் ஆன்மிகம். உடல் ஒரு வாயிலாக ஆன்மாவை நோக்கி நகர்கிறது. யோகி தனது உடலை ஒரு பாதையாக பயன்படுத்துகிறான். உடல் வலி, நரம்பு இழுப்பு, மூச்சின் துடிப்பு இவை அனைத்தும் அவனை ஒரு மெல்லிய தளத்துக்கு அழைத்துச் செல்கின்றன. அங்கே அவர் தன்னை உணர்கிறார். யோகியின் கண்ணில் உடல் வெறும் மாமிசமல்ல, அது ஒளியின் வடிவம். அதில் பிராணா பாயும் ஆறு போல பாய்கிறது. அந்த ஆற்றல் பாயும் போதே நம் வாழ்க்கை சக்தி மாறுகிறது. ஒரு நாள் தொடர்ந்து யோகா செய்தவர் தன் உடலின் மாற்றத்தை உணர ஆரம்பிக்கிறார். முதலில் நெகிழ்ச்சி, அடுத்தது உற்சாகம், பின்னர் ஆழமான அமைதி. உடல் வலி குறைந்து உறக்கம் ஆழமாகி விழிப்பு தெளிவாகி மனம் மென்மையாகி சிந்தனை சுத்தமாகிறது. இது அனைத்தும் உடலின் நுண்ணிய மின்சார ஓட்டம் சீராகும் அறிகுறிகள் ஆகும். நமது மூளையின் இடது மற்றும் வலது பாகங்கள் சமநிலையில் இயங்க ஆரம்பிக்கின்றன. இதனால் தீர்மான சக்தி கூடி படைப்பாற்றல் வெளிப்படுகிறது. உடல் யோகத்தின் வழியாக தன்னைத்தானே புத்துணர்வுடன் புதுப்பிக்கிறது. சவுகள், செல்கள், திசுக்கள் அனைத்தும் புதிய உயிர் பெறுகின்றன. இது ஒரு மெல்லிய பரிணாமம். யோகி தன்னுள் ஒளி எழுந்ததை உணர்கிறான். அவன் உடல் வெறும் மனித உடலாக இல்லாமல் ஆற்றல் வடிவமாக மாறுகிறது. அவன் உணர்கிறான், ஒவ்வொரு மூச்சும் பிரபஞ்சத்துடன் இணைந்தது, ஒவ்வொரு நொடியும் பிராணாவின் நடனம். அதுவே யோகத்தின் அதிசய விளைவு. யோகம் ஒரு உடற்பயிற்சி அல்ல, அது ஒரு வாழ்க்கை நெறி. உடல், மனம், ஆன்மா மூன்றும் ஒன்றாக இணையும் வழி. அது மனிதனை இயற்கையின் ஒலி அதிர்வுகளுடன் ஒத்திசைவாக இணைக்கிறது. உடல் ஒரு இயந்திரம் போல் அல்ல, அது ஒரு உயிர் பீடம் போல் செயல்படுகிறது. யோகத்தின் மூலம் அந்த உயிர் பீடத்தின் ஒவ்வொரு அங்கமும் விழிப்புறுகிறது. நம் முதுகெலும்பு யோகத்தில் மைய பங்கு வகிக்கிறது. அதில்தான் நம் நரம்பு மண்டலம் ஆழமாக வேரூன்றியுள்ளது. முதுகெலும்பின் அடிப்பகுதியில் குண்டலினி எனப்படும் சக்தி உறங்கிக் கிடக்கிறது. யோகியின் சுவாசமும் ஆசனமும் அந்த சக்தியை மெதுவாக எழுப்புகிறது. அது எழும்போதே உடலில் ஒரு மின்னல் பாய்வது போல் உணர்வு ஏற்படுகிறது. அந்த ஆற்றல் எழுந்து மேலே ஏழு சக்ராக்களை கடக்கிறது. ஒவ்வொரு சக்ராவும் ஒரு மனநிலையை குறிக்கிறது. முதலாவது மூலாதார சக்ரா உடலின் நிலைத்தன்மையை குறிக்கிறது. யோகாசனங்கள் அதன் வேரை உறுதிப்படுத்துகின்றன. இதனால் உடல் சமநிலை மற்றும் நம்பிக்கை பெருகுகிறது. அடுத்தது சுவாதிஷ்டான சக்ரா. அது நீர் தத்துவத்துடன் தொடர்புடையது. இது உணர்வுகள் மற்றும் படைப்பாற்றலை கட்டுப்படுத்துகிறது. யோகத்தின் நெகிழ்ச்சி ஆசனங்கள் இதை திறக்கின்றன. இதனால் மனம் சுதந்திரமாகி உணர்ச்சி சமநிலை கிடைக்கிறது. மூன்றாவது மணிபூரக சக்ரா தீ தத்துவத்தை குறிக்கிறது. இது நம் ஜீரண சக்தி மற்றும் மன உறுதியை ஒழுங்கு செய்கிறது. சூரிய நமஸ்காரம் போன்ற ஆசனங்கள் இதை செயற்படுத்துகின்றன. இதனால் உடல் வெப்பம் ஒழுங்காகி ஜீரண மண்டலம் ஆரோக்கியமாகிறது. நான்காவது அனாஹத சக்ரா இதயத்தில் அமைந்துள்ளது. இது அன்பு, கருணை, ஒற்றுமை ஆகிய உணர்வுகளை எழுப்புகிறது. தியானம் மற்றும் பிராணாயாமம் இதை திறக்க உதவுகிறது. இதனால் மனம் மென்மையாகி பிறரிடம் அன்பு பெருகுகிறது.
ஐந்தாவது விசுத்தி சக்ரா தொண்டையில் உள்ளது. இது வெளிப்பாட்டு சக்தியை குறிக்கிறது. யோகத்தில் உச்சரிப்பு, பிராணாயாமம், ஜபம் ஆகியவை இதை செயற்படுத்துகின்றன. இதனால் குரல் சுத்தம் மேம்படுகிறது, தொடர்பு திறன் உயர்கிறது. ஆறாவது ஆஜ்ஞா சக்ரா புருவ இடையே உள்ளது. இது உள்ளுணர்வு, அறிவு மற்றும் மன ஒளியை குறிக்கிறது. தியானம் இதை விரிவுபடுத்துகிறது. மனம் தெளிவாகி முடிவெடுக்கும் திறன் கூடி உண்மை உணர்வு அதிகரிக்கிறது. கடைசியாக சஹஸ்ரார சக்ரா தலையின் உச்சியில் உள்ளது. இது பரம விழிப்புணர்வின் வாயிலாகும். யோகி இதை அடைந்தபோது அவன் தனி உயிராக இல்லாமல் பிரபஞ்சம் முழுதும் எனும் உணர்வில் கரைகிறான். இந்த சக்ரா நிலைகளின் வழியாக ஆற்றல் பாயும் போது உடல் முழுவதும் ஒரு பிரகாசம் தோன்றும். தோல் ஒளிர்கிறது, கண்களில் தெளிவு தெரிகிறது, மூச்சு ஆழமாகி இதயம் இலகுவாகி நரம்புகள் நிம்மதி அடைகின்றன. இது ஒரு நுண்ணிய மாற்றம். யோகியின் உடல் அலை போல மென்மையாகி அதன் ஒவ்வொரு இயக்கமும் கவனமாக மாறுகிறது. இதுவே பிராணா நன்கு பாயும் அறிகுறி. யோகத்தின் வழி உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறுகின்றன. ஆசனங்களின் சுருக்கு, நீட்டிப்பு இயக்கங்கள் மூலம் இரத்த ஓட்டம் மேம்பட்டு செல்கள் புதுப்பிக்கப்படுகின்றன. லிம்ப் மண்டலம் தூய்மை அடைகிறது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்காகிறது. அறிவியல் ஆராய்ச்சிகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. யோகா செய்யும் நபர்களின் உடலில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் அதிகரித்து அழற்சி குறைகிறது, இதயம் உறுதியடைகிறது, மூளை நரம்புகள் சுறுசுறுப்பாகின்றன. பிராணாயாமம் மூச்சின் அறிவியலை வெளிப்படுத்துகிறது. நம் சுவாசம் நீண்டதாய் மெதுவாக மாறும்போது பராசிம்பட்டிக் நரம்பு மண்டலம் செயற்படும். இதனால் உடல் ஓய்வடைகிறது, இதயம் சீராகி இரத்த அழுத்தம் குறைகிறது. மூச்சின் அதிர்வுகள் மூளையின் துடிப்புடன் ஒத்திசைவாகின்றன. இதனால் மனம் சமநிலை அடைகிறது. பிராணாயாமத்தின் ஆழமான பயிற்சி உடலை தியான நிலைக்கு அழைத்து செல்கிறது. தியானத்தின் போது மூளையில் அல்பா மற்றும் தீட்டா அலைகள் உருவாகின்றன. இது அமைதியான விழிப்பு நிலையை குறிக்கிறது. அந்த நிலையில் உடல் தன்னைத்தானே புதுப்பிக்கிறது. புதிய நியூரான்கள் உருவாகி நினைவுத்திறன் மேம்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி மேலும் உயரும். இதனால் வயதானதன் விளைவுகள் மந்தமாகின்றன. இதை நவீன நரம்பியல் யோகத்தின் மருத்துவ விளைவாக ஒப்புக்கொள்கிறது. உடல் மட்டுமல்ல, மனமும் மாறுகிறது. யோகி தனது எண்ணங்களின் இயல்பை கவனிக்க கற்றுக்கொள்கிறான். அவன் உணர்கிறான், எண்ணங்கள் உண்மை அல்ல, அவை வந்து செல்லும் அலைகள் மாதிரி. மனம் ஒரு ஏரி போல அமைதியாகும் போது அதன் அடிப்பகுதியில் உள்ள ஒளி வெளிப்படுகிறது. அந்த ஒளியே சித்தம். அந்த சித்தம் வெளிச்சமடையும் போதே யோகி தன் உண்மை இயல்பை காண்கிறான். அவன் உடல் வெறும் பாவனையாகி ஆன்மா வெளிச்சமாகிறது. உணவு பழக்கம் யோகத்தில் முக்கியம். யோகி எளிமையான சுத்தமான உணவுகளை தேர்ந்தெடுக்கிறான். காரணம், உணவின் அதிர்வுகள் உடல் மனத்துடன் நேரடியாக சேர்க்கப்படுகின்றன. சத்தமுள்ள சத்து அற்ற உணவு உடலில் சோர்வையும் மனத்தில் மந்தத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் இயற்கை உணவு பிராணா நிறைந்தது. அது உடலில் ஆற்றல் சேர்க்கும். இதனால் யோகத்தின் விளைவு மேலும் ஆழமாகும்.
யோகியின் உடல் ஒரு புனித கருவி போல மாறுகிறது. அவன் செய்யும் ஒவ்வொரு ஆசனமும் ஒரு தியானமாகி, ஒவ்வொரு மூச்சும் ஒரு ஜபமாகி, ஒவ்வொரு இயக்கமும் ஒரு அர்ப்பணிப்பாகி மாறுகிறது. அவன் பிராணா பிரபஞ்சத்தின் பிராணாவுடன் கலந்து பாய்கிறது. இதன் விளைவாக உடல் எடை குறைந்து, எலும்புகள் வலுப்பெற்று, தசைகள் நீளமாகி, நரம்புகள் இலகுவாகின்றன. உடல் நெகிழ்ச்சி பெருகி, இயக்கங்கள் லயமாகி, வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலும் ஒரு யோகமாக மாறுகிறது. நீண்ட காலம் யோகத்தை பின்பற்றும் நபர்கள் தங்கள் உடலில் நோய்கள் குறைவதைக் காண்கிறார்கள். முதுகுவலி, ஆஸ்துமா, உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மன அழுத்தம் ஆகியவை குறைகின்றன. இது மருத்துவம் சொல்லும் விளைவுகள் மட்டுமல்ல, அவன் உடல் விழிப்புணர்வுடன் இணைந்ததால் உடல் தானாக சரிசெய்கிறது. யோகி அறிகிறான், அவன் உடல் பிரபஞ்சத்தின் பிரதிபலிப்பு என்று. அவன் மூச்சு பிரபஞ்சத்தின் காற்றுடன் இணைந்தபோது அவன் இதய துடிப்பு பூமியின் அதிர்வுடன் ஒத்திசைவு அடைகிறது. அவன் கண்கள் சூரியனின் ஒளியை உணர்கின்றன. அவன் நரம்புகளில் பாயும் பிராணா நட்சத்திரங்களின் ஒளியுடன் கலக்கிறது. இதுவே யோகியின் உடல் பிரபஞ்சத்துடன் ஒன்றாகும் நிலை. அவன் உடலால் பிரபஞ்சத்தை உணர முடிகிறது. இதுவே யோகத்தின் பரம விளைவு. யோகி தனது பயணத்தை தொடரும்போது அவன் உணர்கிறான், உடல் என்பது அவனுடைய முதல் ஆசான் என்று. ஏனெனில் உடல் அவனுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறது. வலி, சோர்வு, நிம்மதி, பிராணா ஓட்டம் அனைத்தும் அவனிடம் பேசுகின்றன. அவன் அந்த மொழியை கேட்க கற்றுக்கொள்கிறான். யோகத்தின் வழியாக அவன் தனது உடலை உணர்ச்சியுடன் நடத்த கற்றுக்கொள்கிறான். அவன் பாவனை இல்லாமல் சிந்திக்கின்றான். அவன் இயக்கமில்லாமல் விழிக்கின்றான். முதுகெலும்பு வழியாக பாயும் ஆற்றல் குண்டலினி என்ற தெய்வீக சக்தி. அது ஒரு உறங்கிய பாம்பு போல் அடியில் சுருண்டு கிடக்கிறது. யோகத்தின் வழியாக அவன் மூச்சு, தியானம், ஆசனம் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கிறான். அதுவே அந்த பாம்பு எழும் தருணம். அந்த நேரம் யோகியின் உடலில் ஒரு மின்னல் பாய்வது போல் ஆழமான சுகமும் அமைதியும் சேர்கிறது. மூச்சு நிதானமாய் மாறி இதயம் மெதுவாக துடிக்கிறது. நரம்புகள் அமைதியாகி மூளை சுமூகமாய் இயங்க ஆரம்பிக்கிறது. இதுவே யோகியின் விழிப்பு நிலை. இந்த நிலையில் உடல் ஒரு ஒளி வடிவமாக மாறுகிறது. அதன் நுண்ணிய ஆற்றல் மையங்கள் எல்லாம் பிரகாசிக்கின்றன. சஹஸ்ரார சக்ரா திறக்கப்படும் போது யோகியின் தலையின் உச்சியில் ஒளி பரவுகிறது. அவர் கண்களை மூடினாலும் அந்த ஒளி வெளிச்சமாக தெரிகிறது. அவன் உடல் பிரபஞ்சத்தின் அதிர்வுடன் ஒத்திசைவு அடைகிறது. அவன் சிந்தனை நின்று பிராணா மட்டும் பாய்கிறது. அந்த நிலை சமாதி நிலை என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் உடல் உயிருடன் இருந்தாலும் மனம் அமைதியாகி ஆன்மா வெளிச்சமாகிறது. அந்த நிலை அடையும் முன் பல மாற்றங்கள் உடலில் நிகழ்கின்றன. இரத்த ஓட்டம் சீராகி, மூச்சு ஆழமாகி, இதயம் ஒழுங்காகி, மூளை ஹார்மோன்கள் சமநிலை அடைகின்றன. இதனால் உடலில் ஒரு இலகுவான நிலை தோன்றுகிறது. யோகி நடக்கும் போதும் சுவாசிக்கும் போதும் சுமூகமான ஓட்டத்தில் இயங்குகிறார். அவன் உடல் ஒரு லயக்கருவி போல மாறுகிறது. ஒவ்வொரு சுவாசமும் ஒரு தாளமாகி, ஒவ்வொரு அசைவும் ஒரு சங்கீதமாகி, உடல் முழுவதும் ஒரு புனித ஓசை பாய்கிறது.
அந்த ஓசை யோகியின் உள்ளம் முழுதும் பரவி அவன் மனத்தை சுத்தமாக்குகிறது. அவன் எண்ணங்கள் வெளிச்சம் பெறுகின்றன. மனம் திருப்தியாகி ஆசைகள் தளர்கின்றன. காரணம், யோகி அறிகிறான், அவன் தேடும் அனைத்தும் அவனுக்குள் ஏற்கனவே உள்ளது என்று. அவன் மனம் வெளி உலகில் பொருள் தேடுவதை நிறுத்தி உள்ளே பிராணா தேட ஆரம்பிக்கிறது. இதனால் அவன் உடல் அமைதியாகி மூளை சீராகி இதயம் கருணை நிறைகிறது. யோகியின் உடல் தொடர்ந்து பிராணாவுடன் ஒத்திசைவாக இயங்கும்போது அவன் உணர்கிறான், உணவின் தாக்கம், மூச்சின் துடிப்பு, சூழலின் அதிர்வு அனைத்தும் உடல் மீது நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இதனால் அவன் நிதானமான வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கிறான். அவன் அதிகம் பேசாமல் அதிகம் உணர்கிறான். அவன் குறைவாக சாப்பிட்டு அதிக ஆற்றல் பெறுகிறான். அவன் குறைவாக உறங்கி அதிக விழிப்பு அடைகிறான். இதுதான் யோகியின் இயல்பான மாற்றம். யோகா மனித உடலின் ஒவ்வொரு செல்லிலும் உயிர் ஊட்டம் ஊட்டுகிறது. பிராணா அந்த செல்லின் நுண்ணிய அணுக்களில் பாயும் போது அந்த அணுக்கள் சுறுசுறுப்பாகி புத்துணர்ச்சி பெறுகின்றன. உடல் திசுக்கள் புதுப்பிக்கப்படுகின்றன. தசைகள் நீளமாகி எலும்புகள் வலுவடைகின்றன. மூட்டு வலி குறைகிறது. நரம்பு மண்டலம் நிம்மதி அடைகிறது. இதனால் உடல் சோர்வில்லாமல் நாள் முழுதும் இயங்கும் சக்தி பெறுகிறது. யோகி உணர்கிறான், மூச்சுதான் உயிரின் கதவென. அந்த கதவை திறக்கும் போது அவன் பிரபஞ்சத்தை பார்க்கிறான். மூச்சு வெளியில் போகும்போதும் உள்ளே வரும்போதும் அவன் அதில் ஒரு லயத்தை காண்கிறான். அந்த லயமே அவனது தியானம். அவன் அந்த லயத்தில் கரைந்து விடுகிறான். யோகத்தின் தியானம் ஒரு செயலாக அல்ல, அது ஒரு நிலையாக மாறுகிறது. அதில் உடல் மறைந்து ஆன்மா மட்டும் ஒளிர்கிறது. இந்த நிலையில் அவன் உடல் தன்னிச்சையாக இயங்குகிறது. அவன் நினைப்பதற்கு முன் மூச்சு சரியாகிறது. அவன் சோர்வாக மாறுவதற்கு முன் உடல் ஓய்வு கோருகிறது. அவன் வலிக்கு முன் நரம்புகள் நிம்மதி தேடுகின்றன. இதுவே உடல் முழுமையாக விழிப்பு அடைந்த நிலை. யோகி அப்போதும் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாகி விடுகிறான். அவன் உடல் பிரபஞ்சத்தின் நுண்ணிய அதிர்வுடன் சேர்ந்து பாய்கிறது. யோகாவின் விளைவு இது மட்டுமல்ல, அது மனத்தின் அமைதியை வெளிப்படுத்துகிறது. மனம் நிதானமாகி எண்ணங்கள் குறைகின்றன. அதனால் நினைவுத்திறன் கூடி கவனம் அதிகரிக்கிறது. யோகி ஒரு பொருளை நிமிடங்கள் நீண்ட நேரம் கவனிக்க முடிகிறது. அவன் சிந்தனை சிதறாது. அவன் மூளை முழுமையாக விழிப்புடன் செயற்படுகிறது. இதுவே பிராணாயாமத்தின் நீண்ட கால விளைவு. யோகா தசைகள் மட்டும் அல்ல, நரம்பு மண்டலத்தின் பயிற்சியும் ஆகும். நரம்புகள் தளர்ந்தால் உடல் அமைதியாகி மனம் சமநிலையாகும். இதனால் உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். யோகியின் கோபம் குறைகிறது, ஆசைகள் தணிகின்றன, அவன் உணர்ச்சிகள் ஆழமாகி கருணை பெருகுகிறது. இதனால் அவன் பிற உயிர்களை புரிந்து கொள்கிறான். அவன் மனம் எப்போதும் அமைதியில் தங்குகிறது.
யோகியின் உடல் ஒரு ஆலயமாக மாறும்போது அவன் அதில் தெய்வீக ஆற்றலை உணர்கிறான். அவன் மூச்சு அந்த தெய்வீகத்தின் பெயராகிறது. அவன் இதயம் அதன் துடிப்பாகிறது. அவன் கண்கள் அதன் ஒளியாகிறது. இதனால் யோகியின் உடல் ஆன்மாவின் வெளிப்பாடாக மாறுகிறது. அவன் உடல் பேசாமல் அறிவு பரவுகிறது. அவன் இருப்பதே தியானமாகிறது. தியானம் யோகியின் உச்சநிலை. அது ஒரு செயல் அல்ல, ஒரு நிலை. அது ஏற்பட்ட பிறகு யோகி உலகத்தை வேறுபாடில்லாமல் காண்கிறான். அவன் உடலில் பாயும் பிராணா மற்ற உயிர்களிலும் பாய்வதை உணர்கிறான். இதனால் அவன் ஒற்றுமையை உணர்கிறான். அவன் கருணை வடிவாகி விடுகிறான். அவன் வாழ்க்கை தானே ஒரு யோகமாகிவிடுகிறது. யோகி அறிகிறான், உடல் பிரபஞ்சத்தின் ஒரு சிறு பிரதிபலிப்பு என்று. அவன் அதில் நுண்ணிய இயக்கங்களை பார்க்கிறான். அவன் உணர்கிறான், இரத்த ஓட்டம் நதிகள் போல் பாய்கிறது, நரம்புகள் மரங்களின் கிளைகள் போல் பரவுகின்றன, மூச்சு காற்றின் ஓட்டம் போல் பாய்கிறது, இதயம் பூமியின் துடிப்பு போல துடிக்கிறது. இதனால் அவன் உடலை பூமியின் ஒரு உயிர் வடிவாக பார்க்கிறான். அவன் அந்த ஒற்றுமையில் வாழ்கிறான். அந்த ஒற்றுமைதான் யோகத்தின் பரம ரகசியம். யோகி அதை உணரும்போது அவன் தன்னை மறந்து பிரபஞ்சத்தை உணர்கிறான். அவன் பிராணா பறந்து பாய்கிறது. அவன் உடல் ஒளி ஆகி கரைகிறது. அந்த நேரத்தில் அவன் சுவாசம் நின்றாலும் உயிர் தொடர்கிறது. ஏனெனில் அவன் உடல் உயிரின் எல்லைகளை கடந்துவிட்டது. இதுவே யோகியின் பரமநிலை. யோகத்தின் ஆழமான தளங்களில் பிராண மண்டலம் என்ற ஒன்று இருக்கிறது. இது மனித உடலின் நுண்ணிய ஆற்றல் வலைப்பின்னல். அந்த பிராண மண்டலமே உடலின் உண்மையான உயிர்த்துடிப்பை கட்டுப்படுத்துகிறது. இதை அறிவியல் பார்வையில் பார்க்க முடியாது. ஆனால் யோகி அதை தன்னுடைய அனுபவத்தில் உணர்கிறான். அவன் மூச்சு ஒரு பாயும் ஆற்றல். அந்த ஆற்றல் நுண்ணிய நாடிகளால் உடல் முழுவதும் பரவுகிறது. யோகாசனமும் பிராணாயாமமும் இதையே சீராக்கும் கருவி. நாடிகள் என்று கூறப்படும் இந்த நுண்ணிய பாதைகள் சுமார் எழுபத்தி இரண்டு ஆயிரம் என யோக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவற்றில் முக்கியமானவை மூன்று: இடா பிங்களா சுஷும்னா. இடா இடது பக்கம் பாயும் சந்திர சக்தி, பிங்களா வலது பக்கம் பாயும் சூரிய சக்தி, சுஷும்னா மையத்தில் பாயும் பிரபஞ்ச சக்தி. இவை மூன்றும் சமநிலையில் பாயும் போது உடல் ஒரு ஒளி வலை போல மாறுகிறது. அதுவே பிராண மண்டலம் விழிப்பதற்கான அறிகுறி. இடா பிங்களா சமநிலை இல்லாமல் இருந்தால் மனம் கலங்கும், உடல் சோர்வடையும், ஆசைகள் அதிகரிக்கும். ஆனால் யோகி சுவாசத்தின் சமநிலையை பழகும்போது அவன் உடலில் ஒளி ஓடும், அவன் தலையினுள்ளே அமைதி தோன்றும், அவன் இதயம் மென்மையாகி உணர்வுகள் அமைதியாகும். இதுவே பிராண சமநிலை என்று அழைக்கப்படுகிறது. யோகி அதனை அடைந்தால் அவன் சிந்தனை தெளிவாகி அவன் உடல் இலகுவாகி அவன் உயிர் ஒளியாகும்.
பிராண மண்டலம் ஒரு மின்சார வலைப்பின்னல் போல சுட்டி செல்லும். அதில் ஒவ்வொரு நாடியும் ஒரு அதிர்வை வைத்திருக்கிறது. அந்த அதிர்வுகள் சுவாசத்தின் துடிப்புடன் இணைந்துள்ளன. சுவாசம் மெல்லியதும் ஆழமானதுமானால் அதிர்வுகள் ஒத்திசைவு அடைகின்றன. இதனால் உடல் ஆற்றல் மிகுந்ததாய் மாறுகிறது. இதயம் சிறப்பாக இயங்குகிறது. மூளை தெளிவாகிறது. தசைகள் நரம்புகள் சீராகின்றன. உடல் முழுதும் துடிக்கும் ஒரு உயிர் ஒலி தோன்றுகிறது. யோகிகள் அதனை நாதம் என்று அழைக்கின்றனர். பிராண மண்டலம் விழிப்பது என்பது உடல் ஒளி உடலாக மாறும் தொடக்கம். அந்த ஒளி உடல் யோகியின் உண்மையான உடல். அது எப்போதும் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளது. நம்மால் பார்க்கப்படுவது மாமிச உடல், ஆனால் அதற்கு அடியில் ஒரு நுண்ணிய ஒளி அடுக்குகள் நிறைந்துள்ளது. பிராணா அதில் பாய்கிறது. அந்த ஒளி உடலின் ஒவ்வொரு திசுவும் பிராணாவால் உயிர் பெறுகிறது. இதனால் யோகி ஆரோக்கியமாய் திகழ்கிறான். அவனுக்கு நோய் எளிதில் வராது. ஏனெனில் அவன் உடல் சுத்தமான அதிர்வுகளில் இயங்குகிறது. ஒளி உடலின் வளர்ச்சி தொடங்கும் போது யோகியின் உடலில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அவன் கண்களில் ஒரு பிரகாசம் தோன்றும். அவன் தோல் மென்மையாகி ஒளிரும். அவன் சுவாசம் ஆழமானதாக மாறும். அவன் குரல் மென்மையானது ஆனால் வலிமையானது. அவன் இருப்பிடம் நிம்மதி தரும். இதனால் பிறர் கூட அவனை பார்த்தால் அமைதியை உணர்கிறார்கள். இது பிராண மண்டலத்தின் அதிர்வு வெளியில் பரவுவதால் ஏற்படும். யோகியின் பிராண மண்டலம் வெளியில் பரவத் தொடங்கும் போது அது மற்ற உயிர்களுடனும் ஒத்திசைவு அடைகிறது. இதுவே கருணையின் அடிப்படை. யோகி பிற உயிர்களுக்காக தன்னுடைய பிராணாவை அர்ப்பணிக்கிறான். அவர் சுவாசம் தன்னுடைய உடலை மட்டும் அல்ல, உலகையும் சுத்தமாக்குகிறது. இதன் மூலம் அவன் பிரபஞ்சத்துடன் இணைந்த ஒரு ஆற்றல் வடிவமாக மாறுகிறான். பிராணா பாயும் வழி தடை இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்காக ஆசனமும் தியானமும் உதவுகின்றன. ஆசனம் உடலை திறக்கிறது, பிராணாயாமம் மூச்சை சீராக்கிறது, தியானம் அந்த பிராணாவை ஒளியாக மாற்றுகிறது. இதனால் பிராண மண்டலம் முழுமையாக உயிர் பெறுகிறது. ஒவ்வொரு நாடியும் ஒரு ஒளிக்கதிராக மாறுகிறது. யோகி தன்னை வெளிச்சத்தின் வடிவாக காண்கிறான். அவன் உடல் ஒளி வெள்ளத்தில் கரைகிறது. இந்நிலையை அடைந்த யோகி வாழ்க்கையை வேறுவிதமாக உணர்கிறான். அவனுக்கு பயம் இல்லை. ஏனெனில் அவன் அறிகிறான், உயிர் நின்றாலும் பிராணா தொடர்கிறது. அவன் உடல் முடிந்தாலும் ஒளி உடல் நிலைத்திருக்கிறது. அதுவே அவனின் உண்மை உருவம் என்று அவன் உணர்கிறான். இதனால் அவன் மரணத்தை பயப்பட மாட்டான். அவன் ஒவ்வொரு மூச்சையும் பிராணாவின் பரிசாக காண்கிறான். அவன் ஒவ்வொரு நொடியும் தியானமாக மாறுகிறது. பிராண மண்டலத்தின் ஒளி பாயும் போது மனம் பிரகாசிக்கிறது. யோகியின் நினைவுத்திறன் கூடி அவன் எதிர்காலத்தை உணரும் திறன் பெறுகிறான். இதனால் அவன் செயல் தீர்மானம் சரியாக இருக்கும். அவன் மனம் சுத்தமாகி பொய்யில்லாமல் இயங்கும். இதுவே பிராண ஒழுங்கின் சக்தி. அவன் சிந்தனைகள் உலகத்தையே பாதிக்க ஆரம்பிக்கின்றன. அவன் ஒரு உயிர் மையமாக மாறுகிறான். பிராணா உடலின் சக்ராக்களுடன் நேரடியாக இணைந்துள்ளது. ஒவ்வொரு சக்ராவும் ஒரு பிராண மையம். யோகி தியானத்தில் கவனம் செலுத்தும் போது அந்த மையங்கள் ஒளிர்கின்றன. சஹஸ்ரார சக்ரா திறந்தபோது அந்த ஒளி உடல் முழுதும் பிரபஞ்ச ஒளியில் கரைகிறது. யோகி அறிகிறான், அவனும் பிரபஞ்சமும் ஒன்றே என்று. அவன் உடல் ஒரு கருவி, ஆன்மா அதன் இசை. இதுவே யோகத்தின் உச்சம். யோகியின் தியானம் ஆரம்பத்தில் மன அமைதிக்காக இருக்கும். ஆனால் மெல்ல அது பிரபஞ்ச அனுபவமாக மாறுகிறது. தியானத்தில் மூச்சு மெல்ல மெல்ல மந்தமாவதும் பின்னர் கிட்டத்தட்ட நிற்குவதும் ஒரு இயல்பு. அச்சமயத்தில் உடல் நின்றாலும் உயிர் துடிக்கிறது. அது பிராணாவின் நடனம். அந்த நிலை மனதின் எல்லைகளுக்கு அப்பால் செல்லும் கதவாகிறது. தியானத்தில் யோகி கண்களை மூடும்போது வெளிச்சம் இல்லாமல் தோன்றலாம். ஆனால் அவன் உள்ளே பிரகாசம் துளியாய் தோன்றும். அந்த துளி ஒரு நொடியில் விரிவடைந்து மெல்ல மெல்ல ஒளி நிறைந்த ஒரு வெளி உருவாகிறது. அதிலே எந்த வடிவமும் இல்லை. ஆனால் அதுவே உயிரின் அடிப்படை. அந்த ஒளி உணர்வை யோகி ஆழமாக உணர்ந்தால் அவன் உடலை மறந்து ஒளியில் கலந்து விடுகிறான். அந்த ஒளி பிராண மண்டலத்தின் அதிர்வும் அதே சமயம் பரம்பொருளின் ஒளியும். யோகி அந்த ஒளியை பார்த்தபோது அவனுக்குள் நாதம் ஒலிக்கத் தொடங்குகிறது. அது ஒரு இசை இல்லை, ஆனால் ஒரு உயிர் அதிர்வு. அது சிலருக்கு ஓம் என்று கேட்கலாம், சிலருக்கு மணியொலி போல, சிலருக்கு ஆழ்ந்த அலை ஒலி போல. அது ஒலிக்கும் போது யோகியின் நரம்புகள் ஒத்திசைவு அடைகின்றன. அவன் உடல் துடிக்கிறது, ஆனால் மனம் அமைதியாகி விடுகிறது. அந்த நாதம் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் பாய்கிறது. இதுவே நாத யோகத்தின் தொடக்கம். நாதம் உருவான பிறகு அவன் மனம் இரண்டாக மாறுகிறது. ஒன்று அந்த ஒலியை உணர்கிறது, மற்றொன்று அவனை பார்க்கிறது. அந்த இரு அனுபவமும் இணைந்தால் ஒரே உணர்வாக மாறுகிறது. அதுதான் சமாதி நிலை. அந்த நிலை வந்தால் யோகி சிந்திக்க மாட்டான். அவன் இருப்பது மட்டுமே. அவனுக்கு உள் வெளி என்ற வேறுபாடு அழிகிறது. அவன்தான் ஒளி, அவன்தான் ஒலி, அவன்தான் மூச்சு, அவன்தான் பிரபஞ்சம் என உணர்கிறான். இந்த அனுபவத்தின் போது உடலில் சில மாற்றங்கள் நிகழும். சுவாசம் மிக நுட்பமாகும், இதயம் நிம்மதியுடன் துடிக்கும், மூளை அலைகள் சீராகும், மைய நரம்பு அமைப்பு சமநிலையாகும். யோகி அந்த நிலையில் நீண்ட நேரம் இருப்பதால் உடல் முழுதும் ஒரு வெப்பம் அல்லது மின்சார அதிர்வு போல தோன்றும். ஆனால் அது வேதனை அல்ல, அது ஆனந்தத்தின் அதிர்வு. அவன் கண்களில் நீர் வரும், அவன் இதயம் நெகிழும். அந்த உள்நிலை உலகில் எதனாலும் ஒப்பிட முடியாது. யோகியின் தியானம் வளர வளர பிராண மண்டலத்தின் ஒளி தலையிலிருந்து வெளியில் பாயத் தொடங்கும். இது யோகி மற்றும் பிரபஞ்சம் இணையும் தருணம். அவன் சுயம் மறைகிறது, ஆனால் விழிப்புணர்வு பிரபஞ்ச அளவில் விரிகிறது. அவன் யாரென்று சொல்ல முடியாது, ஏனெனில் அவன் எல்லாவற்றாக மாறிவிட்டான். இதுதான் தியானத்தின் உச்சநிலை. இந்நிலையில் யோகி காணும் ஒளி வெவ்வேறு நிலைகளில் மாறும். ஆரம்பத்தில் அது நீலமாகவும், பின்னர் வெண்மையாகவும், பின்னர் பொன் நிறமாகவும் இருக்கும். ஒவ்வொரு நிறமும் ஒரு அதிர்வு நிலை, அவனின் பிராண மண்டலத்தில் மாற்றத்தை குறிக்கிறது. பொன் ஒளி தோன்றும் போது அவன் சுஷும்னா நாடி முழுவதும் திறக்கிறது. இதன் பின் சஹஸ்ரார சக்ரா மலராக மலர்கிறது. அந்த மலரிலிருந்து ஒளி பாய்ந்து அவன் உடல் முழுவதும் நிரப்புகிறது. இதுவே குண்டலினி சக்தி முழுமையாக எழுந்தது என்பதற்கான அடையாளம். அந்த நிலையிலே யோகி காலத்தை உணர மாட்டான். அவன் உடல் நிலத்தில் இருந்தாலும் அவன் விழிப்பு பிரபஞ்சத்தில் இருக்கும். அவன் சிந்தனை ஒரு மைல் தூரம் கூட போகாது. ஆனால் பிரபஞ்சத்தின் திசைகளை உணரும். அவன் அலைக்கற்ற கடல் போல அமைதியாகவும் அதே சமயம் உயிரோட்டம் நிரம்பியதாகவும் இருப்பான். அவன் கண்கள் திறந்தாலும் மூடியாலும் அவனுக்கு வேறுபாடு இல்லை. ஏனெனில் வெளி ஒளியும் உள் ஒளியும் ஒன்றாகிவிட்டன. தியானத்தின் ஆழத்தில் சில நேரம் யோகி தன்னுடைய கடந்த கால வாழ்க்கை நினைவுகளைக் காணலாம். அவனுக்குள் இருக்கும் ஆழ்ந்த அச்சங்கள் மெதுவாக கரைகின்றன. அவனுடைய அகம் உருகி போகிறது. அவன் மற்றவர்களின் துன்பத்தை உணரத் தொடங்குகிறான். இதனால் அவன் மனம் கருணையால் நிரம்புகிறது. இதுவே உண்மையான தியானத்தின் விளைவு. அது மன அமைதி அளிப்பதல்ல, அது மனம் என்ற கருத்தையே மாற்றுகிறது. யோகியின் உள் அமைதியால் அவன் உடல் புதிதாக சீரமைக்கப்படுகிறது. அவன் நரம்புகள் மறு உருவாக்கம் பெறுகின்றன. ஹார்மோன்கள் சமநிலையாகின்றன. மூளை புதிய இணைப்புகளை உருவாக்குகிறது. இதனால் அவன் நினைவுத்திறன் மிக அதிகமாகி உணர்ச்சி கட்டுப்பாடு தன்னிச்சையாக அமைகிறது. அறிவியல் இதை நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று கூறலாம். ஆனால் யோகி இதை தியானத்தின் பரிசு என்று கூறுவான். தியானத்தின் ஆழத்தில் யோகி காணும் ஒளி வெளியில் பரவத் தொடங்கும். அது ஒரு கதிர் போல் அல்ல, அது ஒரு அமைதி அலை. அந்த அலை அவன் சுற்றி உள்ளவர்களின் மனத்தையும் அமைதியாக்குகிறது. இதன் மூலம் யோகி சமூகத்தின் மையமாக மாறுகிறான். அவன் இருப்பு மட்டுமே போதும் மக்கள் அமைதியடைய. இதுவே ஆன்மீக காந்தம். ஒரு யோகி அந்த நிலையை அடைந்த பின் அவன் வாழ்க்கையை வழக்கமான மனிதன் போல நடத்துவான். ஆனால் அவன் உள்ளே ஒருபோதும் கலக்கமில்லை. எத்து நடந்தாலும் அவன் மனம் ஒரு மலை போல அசையாது. அவனுக்கு எத்து கிடைத்தாலும் அவன் நன்றி கூறுவான். ஏனெனில் அவன் அறிகிறான் எல்லாவற்றும் பிராணாவின் வெளிப்பாடு. அவன் ஒவ்வொரு சுவாசத்திலும் பிரபஞ்சத்தை அனுபவிக்கிறான். தியானத்தின் கடைசி பரிணாமம் யோகி அனுபவிக்கும் பரிபூரண அமைதி. அது சொல்ல முடியாத ஒன்று. அதை வார்த்தைகள் அடக்க முடியாது. அவன் குரல் மௌனமாக மாறும். ஏனெனில் அந்த நிலை வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. அது நிர்வாணம், சமாதி, சாயுஜ்யம் என எதை சொல்லினாலும் அது ஒரே உணர்வு. அதுவே யோகியின் இறுதி இலக்கு. யோகத்தின் பயணம் உடலை மாற்றும் ஒரு உடற்பயிற்சி அல்ல. அது உடலை தாண்டி மனம், பிரபஞ்சம், ஆன்மா ஆகியவற்றை ஒரே நுண்ணிய தளத்தில் இணைக்கும் ஒரு உள் விஞ்ஞானம். யோகி உடல், மூச்சு, சிந்தனை அனைத்தையும் ஒத்திசைத்து பிராணாவின் ஆற்றலை எழுப்புகிறான். அந்த பிராணா அவனுள் ஒளி வடிவமாக மலர்கிறது. யோகத்தின் அடிப்படை உண்மை இதுதான். உடலை ஆரோக்கியமாக்குவது அதன் ஆரம்பம். மூச்சை ஒத்திசைப்பது அதன் நடுநிலை. சிந்தனையை சுத்தப்படுத்துவது அதன் உயர்நிலை.
ஒளியாக மாறுவது அதன் நிறைவு. யோகத்தின் மூலம் உடல் தசைகள் சீராகி நரம்புகள் திறக்கின்றன, மூளை அமைதியடைகிறது, இதயம் சமநிலையில் இயங்குகிறது, ஹார்மோன்கள் சமநிலையாகின்றன, மனம் தெளிவடைகிறது, உடல் ஒளியை உணரத் தொடங்குகிறது. இதனால் மனிதன் அவன் உண்மையான தெய்வீக சக்தியை உணர்கிறான். யோகத்தின் கடைசி இலக்கு உடல் பூரணமாவது அல்ல, உயிர் பூரணமாவது. அதாவது தன்னையும் பிரபஞ்சத்தையும் ஒரே ஒளியாக காணும் நிலை, அதுவே சமாதி. அந்த நிலையிலே பயமோ ஆசையோ இல்லை, அது முழுமையான அமைதி. யோகி அவ்விடத்தில் வாழ்கிறான். உலகத்தின் நடுவே இருந்தாலும் அவன் உள்ளே நிரந்தர அமைதி மலர்கிறது. இவ்வாறு யோகம் மனிதனை உயிரோடு இருக்கும் ஒளியாக மாற்றுகிறது. அவன் ஒவ்வொரு மூச்சும் பிரபஞ்சத்தின் ராகம், அவன் ஒவ்வொரு சிந்தனையும் கருணையின் ஒளி, அவன் ஒவ்வொரு செயலும் தியானத்தின் தொடர்ச்சி.